Welcome to positive books. இந்த எபிசோடில் நம்ம மூணாவது லெட்டர் பார்க்குறோம். டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா இருபது ஆகஸ்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ முந்தின லெட்டர் டுவெல்த் ஆகஸ்ட்டு. ஸோ எட்டு நாளுக்கு அப்புறம் நம்மளுக்கு அடுத்த லெட்டர் கிடச்சிருக்குது. இந்த லெட்டர் எங்கேருந்து எழுதியிருக்காங்க சுவாமிஜின்னா பிருந்தாவனத்துலேருந்து எழுதியிருக்கிறாங்க. அதே தங்கியிருந்த இடத்துலேருந்து எழுதுறாங்க. ஆரம்பிக்கும் போது முதல்ல ஸ்ரீ ஸ்ரீ துர்கா சரணம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எழுதின ரெண்டு லெட்டரில் வந்து அப்படி முதல்ல எதுவும் கடவுள் பேர்லாம் சொல்லி ஆரம்பிக்கலை. முதல் லெட்டர் இப்போ தான் நம்ம ஸ்ரீ ஸ்ரீ துர்கா சரணம்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரோ ஜெயதி அப்படின்னு சொல்லியும் போட்டுட்டு முதல்ல யாருக்கு எழுதுறாங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அதே பிரமததாஸ் மித்ரா, பனாரஸில் இருக்கக்கூடிய ஒரு சமஸ்கிருத பண்டிதர், ஒரு ஜமீன்தார், அவங்க தான் எழுதுகிறாங்க. என்ன எழுதுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எங்களுடைய ரொம்ப வயது முதிர்ந்த ஒரு சீனியர் சன்னியாசி வந்திருக்கிறாங்க, எங்களை இங்கே பனாரஸ்க்கு வந்திருக்கிறாங்க, அதாவது பிருந்தாவனத்துக்கு வந்திருக்கிறாங்க. எங்கேருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் பத்ரிநாத் கேதார்நாத் பார்த்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இப்போது அந்த வயதான சன்னியாசி யார் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் சுவாமி அத்வைதானந்தா. அவங்களுடைய பூர்வாசிரமம் பேர் வந்து கோபால் சந்திரதாஸ். அவங்க வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டத்தில் இருந்துருக்கிறாங்க. ஸோ சுவாமிஜியோட ஒரு முப்பது ஆண்டுகள் சீனியர். இப்போ சுவாமிஜிக்கு இருபத்தஞ்சி வயசு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டில், இப்போது இவங்களுக்கு அறுபது வயசு. சுவாமிஜி காலமானதுக்கப்புறம் ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு அப்புறமா அவங்க வந்து காலமாக இருக்கிறாங்க. இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அத்வைதானந்தா சுவாமிஜியை வந்து கோபால் கோபால்னு சொல்லி தான் எல்லோரும் கூப்பிட்றாங்க. அதுவும் வந்து ராமகிருஷ்ணர் எப்படி கூப்பிடுவாருன்னா புரோ கோபால்னு சொல்லி கூப்பிடுவார். அதாவது வயசான கோபால் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ அறுபது வயசு தான் இருந்தாலும் அவங்கள அப்படி சீனியர்னு சொல்லி தான் கூப்பிட்டு இருந்துருக்கிறாங்க. அவங்க வந்து பத்ரிநாத் கேதார்நாத் பயணம் பண்ணிவிட்டு பில்கிரிமேஜ் முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கிறாங்க. அங்கே வச்சு அவங்க யாரை பார்த்தாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம கங்காதரை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த கங்காதருங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சுவாமி அகண்டானந்தா. நம்ம போன லெட்டரில் பார்த்தோம். ஸோ சுவாமி அகண்டானந்தா வந்து இந்த பிரமததாஸ் மித்ரா அவங்களுடைய கார்டன் ஹவுஸில் போய் ஒரு மாதம் தங்கியிருந்தாங்க. அப்படி தங்கும்போது தான் அவங்க வந்து சுவாமி விவேகானந்தரை பற்றி சொன்னாங்க. அது மூலமாக தான் நம்ம பிரமததாஸ் மித்ரா அவர்களுக்கும் விவேகானந்தர் அவர்களுக்கும் பழக்கம். அப்போ இவங்க பிரமதாஸ் மித்ரா லெட்டர் வாங்குறவங்களுக்கும் லெட்டர் எழுதுகிற சுவாமி விவேகானந்தருக்கும் மியூச்சுவல் ஃப்ரெண்ட் கங்காதர், அதாவது நம்ம சுவாமி அகண்டானந்தா. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இப்போ வந்திருக்காங்க இல்லையா சீனியர் சன்னியாசி சுவாமி அத்வைதானந்தா, அவங்க வந்து சுவாமி அகண்டானந்தாவை பத்ரிநாத் கேதார்நாத்தில் பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாம்மா ரெண்டு பேருக்கும், ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரா சுவாமி அகண்டானந்தா. அவங்க சொல்கிறதெல்லாம் கங்காதர் தான் சொல்கிறாங்க. ஸோ கங்கா வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. சுவாமிஜி என்ன சொல்லுவாராம், கங்காதர் அவங்கள கங்கா கங்கான்னு அன்பாக கூப்பிடுவாங்களாம். ரொம்ப நெருக்கமாக ரெண்டு பேரும். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கங்கா வந்து கங்காதர் வந்து நம்ம கோபால் சுவாமி புரோ கோபால் ஆளை வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, ரொம்ப கட்டி தழுவுனாங்க. அவர் வந்து டிபெட்டுக்கு போயிருக்கிறாரு, பூட்டானுக்கு ரெண்டு தடவை போயிருக்கிறாரு. யார்? கங்கா. அவங்க நீங்கள் கொடுத்த, அதாவது பிரமதாஸ் மித்ரா நீங்கள் கொடுத்த அந்த வாட்டர் பாட், பாட்டில் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க போல், ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க போல், அது இன்னும் அவர் வச்சுருக்கிறாராம். இன்னும் கொஞ்ச நாளில் அவர் வந்து பிருந்தாவனத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் நான் வந்து ஹரித்வார் போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்ககிட்ட கூட ஒரு இன்ட்ரொடக்ஷன் லெட்டர் கேட்டிருந்தேன் இல்லையா, அந்த ஹரித்வாருக்கு போகிற பயணத்தை நான் கொஞ்ச நாள் தள்ளி வச்சுருக்கிறேன். ஏன்னு சொன்னால் கங்காதர் வரப்போகிறார் கொஞ்ச நாளில், நான் அவரை பார்த்துக்கிட்டே அவரை பார்த்துட்டே நான் வந்து ஹரித்வார் போகலான் இருக்கிறேன். இதுதான் வந்து இந்த செய்தி. அப்புறம் சொல்கிறாரு, உங்கள் கூட தங்கியிருக்கிற அந்த சிவபக்தர் பிராமணனை வந்து நான் ரொம்ப நமஸ்காரம் பண்ணதா, நான் ரொம்ப பெரிய மரியாதை செலுத்தினதா, நான் நமஸ்காரம் பண்ணதா கன்வே பண்ணிவிடுங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் அலமதி அப்படின்னு சொல்லிட்டு அதோட வேற ஒன்றும் இல்லை, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் முடிச்சிடுறாரு. இதான் வந்து அந்த லெட்டர். இதில் கூடுதல் தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சுவாமி அகண்டானந்தா இருக்காங்க இல்லையா, அதாவது கங்காதர் சுவாமிஜியோட நெருங்கிய நண்பர், அவங்க வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் மிகப்பெரிய லெவலில் ரிலீஃப் ஒர்க்ஸ் பண்ணியிருக்கிறாங்க ராமகிருஷ்ண மிஷன்லேருந்து. அதுதான் வந்து ராமகிருஷ்ண மிஷனுடைய சேவா காரியங்களுக்கு ஒரு திருப்பு முனை, அதுதான் மெயினான காரியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது சுவாமி அகண்டானந்தாவுடைய வேலைப்பாடு அது. இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ நம்ம சுவாமி அகண்டானந்தா கங்காதர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சின்ன வயசுலேயே ராமகிருஷ்ண பரமஹம்சரோட பார்த்துட்றாங்க. அவங்க இருக்கிற இடத்துல அவங்க கூட அவருடைய நண்பர் துரியானந்தான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இருந்த நண்பர், அவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுலேயே பால்ய பருவத்திலேயே ராமகிருஷ்ண பரமஹம்சர் தரிசனம் கிடைச்சிருது. அதுக்கப்புறம் பத்தொம்போது வயசில் கங்காதர் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ராமகிருஷ்ண பரமஹம்சர் தட்சிணேஸ்வர் போய் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்கிறாரு, நீ போய் சிம்லா, கல்கட்டா பக்கத்தில் சிம்லான்னு ஒரு இடத்துல விவேகானந்தர் வீடு இருக்குது போல், அங்கே போய் நீ வந்து விவேகானந்தரை பாரு, நரேந்திரனை பாருன்னு சொல்லி கங்காதர் அவர்களை, சுவாமி அகண்டானந்த அவர்களை ராமகிருஷ்ண பரமஹம்சர் போய் பார்க்க சொல்கிறார். அதன் அடிப்படையில் இவர் கிளம்பி போய் விவேகானந்தர் அவர் வீட்டிலே பார்த்துருக்கிறாரு. இது ஒரு தகவல். இதுக்கப்புறமா அவங்க ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், நம்ம பார்க்குறோம் ஒரே வயசு, ஒரு ஒரு வயசு முன்ன பின்ன இருக்கிறாங்க. ஸோ அவங்க ரொம்ப ரெண்டு ரெண்டு பேர் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் சொல்கிறாங்க. இன்னொன்று, நம்ம சேனலில் உள்ள கமெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம போன வாட்டி ஆக்சுவலாக போன லெட்டர் அப்போ நம்ம என்ன பண்ணலன்னு சொன்னால், கங்காதர் அவர்கள் தான் அகண்டானந்தாங்கிறத நம்ம இப்போ பார்க்கல, இதுக்கப்புறம் தான் தகவல்கள் வருது. அப்போயே நம்ம வந்து சேனலில் மெம்பர்ஸ் சொல்லுவாங்க, இந்த கங்காதர் அவர்கள் தான் சுவாமி அகண்டானந்தா, அகண்டானந்தா தான் ஆர்எஸ்எஸ் உடைய ரெண்டாவது தலைவர் கோல்வல்கர் குருஜின்னு சொல்லி சொல்லுவோம், அவருக்கு வந்து தீட்சை கொடுத்தது வந்து இந்த அகண்டானந்தா சுவாமிஜி தான் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம நம்ம லெட்டரில் உள்ள வீடியோ தாண்டி நீங்கள் கட்டாயம் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால் கமெண்ட்ஸ் வந்து படிங்க. ஏன்னா கமெண்ட்ஸில் அவ்வளோ விவேகானந்த பக்தர்கள், ஃபாலோயர்ஸு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஃபாலோயர்ஸ் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நிறைய தகவல்கள், கூடுதல் தகவல்கள் சொல்கிறாங்க. அவ்வளோ என் என்லைட்னிங்காக இருக்குது. நீங்களும் தெரிஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். ஸோ that நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தவ மிஸ் பண்ணாமல் போயிட்டே இருப்போம். இன்னும் நான் குட்டி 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 விஷயங்கள் நிறைய இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னால், எதெல்லாம் நான் எனக்கு நான் உள்வாங்கிக்கிறேனோ அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் முழுமையாக படிக்கணும்னு சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த புக்கோடைய லிங்க் நான் ஷேர் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து அதை வாங்கி ஃபுல்லாக படிக்கலாம். ஸோ இதான் வந்து மூணாவது லெட்டருடைய விளக்கம். நம்ம வந்து நாளைக்கு நாலாவது லெட்டர் பார்ப்போம். ஸோ சொன்ன மாதிரி உங்களோட கருத்துக்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் விருப்பப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எண்ணூற்றி பன்னெண்டு லெட்டர்ஸ் இருக்குது. மூணு லெட்டர்ஸ் நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். அடுத்தடுத்து நான் கடகடன்னு என்ன பண்ணுறேன்னு சொன்னால் அப்லோடு பண்ணுறேன். டெய்லிக்கு ஒரு லெட்டர் அப்படிங்கிறது நம்மளுடைய ஃபார்மேட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது புது சேனல், நம்ம வந்து பாசிட்டிவ் புக்ஸ்ன்னு சொல்லிட்டு இதில் நம்ம புக்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு positive books எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.